சைடு போர் எதுவுமே கிடையாது. போருன்னு சொல்ல இது எதுவுமே கிடையாது நம்மகிட்ட.
இவ்வளோ மேலே தண்ணி கிடக்கு. இது என்ன சொல்லுது?
இப்போ மேலே தண்ணி கிடக்கு அப்படின்னா இப்போ நீங்கள் இதை சுற்றி நெல் போட்டதுனால இப்போ தண்ணி கிடக்கு.
கிடக்கு.
இப்போ நம்ம எடுத்து தண்ணி இப்போ வெளியே எடுத்தாச்சுன்னு வைங்க, ஒரு அடுத்து ஒரு மாதம் ஆகும்.
ம்
இவ்வளோ தண்ணி வராது, குறையா தான் வரும். ஒரு டெய்லி ஓடிச்சு அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஓடும் அவ்வளோ.
காரணம் புரியுதா? காரணம் புரியுதா?
சொல்லுங்கள்.
கருங்கல் பாறை நீங்கள் சொன்ன மாதிரி நாற்பது அடியில் இல்லை, மேலேயே இருக்குது. நாற்பது அடிக்கு மேலேயே கருங்கல் பாறை இருக்குது.
கரு ஆமாம் ஆமாம், அது மேலேயே கருங்கல் பாதை இருக்குது.
இருபது அடியா இருபத்தஞ்சி அடியா கருங்கல் பாறை இருக்குது?
அவர் ஆமாம், ஒரு இரு இருபது இருபத்தஞ்சி கீழேயே க ஃபுல்லாக கருங்கல் பாறை தான்.
ம் உங்களை வீடியோ எடுக்கலாமா?
எஸ் இல்லையா?
இல்லை, நான் உங்களை வீடியோவில் கவர் பண்ணலாமா யூடியூப்பில்?
ஆ எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை.
அதாவது ஒரு இடத்துல நீர்மட்டம் இவ்வளோ மேலே கிடக்குன்னா கீழே கருங்கல் பாறை எவ்வளோக்குள்ளே மேலே இருக்கோ அந்த அளவுக்கு இருபது இருபத்தஞ்சி இந்த நீர்மட்டத்தை பார்த்த உடனே கணிச்சிட்டேன், இருபது இருபத்தஞ்சி அடிக்கெல்லாம் கருங்கல் பாறை தான் வரும் அப்படின்னு.
ஆமாம், அவ்வளோக்கு அவ்வளோ.
இது நம்ம அந்த வீரிருப்பு அந்த கருங்கல் மலை இருக்கு இல்லையா, அதனுடைய தொடர்ச்சி தான் இங்கே வருது.
ஆமாம்,
இதுக்கு நேர தெற்க என்ன ஊர் இருக்குது?
வடம்பலாரம் இருக்குது.
ம் ஆண்டார்குளம், வடமலாபுரம்.
அதுக்கு முன்னாடி ஆண்டார் குளம். ஆமாம், அதுக்கு தெற்கு அப்படின்னா ஆமாம், அங்கே அங்கே தான் வரும்.
அதுக்கு அடுத்து தெற்க வீரசகாமணி எங்கிட்ட வரும்.
அதே தான் வரும். செந்தமரம், வீரசாமணி அந்த எல்லாம் கிட்ட தான் வரும்.
ஸோ இது ஃபுல்லாக ஒரே பெல்ட்டு, கருங்கல் மலை கீழே இருக்குது. சரியா? இதில் நீங்கள் இது வரைக்கும் சைடு போர் போடாத நல்லது. சைடு போர் போட்டுறாதீங்க, புரியுதா?
ம் ம்
இருபது அடி இருபத்தஞ்சி அடி கீழே கருங்கல் பாறைன்னா சரி, நம்ம சைடு போர் போடணுன்னா ஒன்று கிழக்க போடணும் அல்லது மேற்க போடணும்.
கருங்கல் பாறை தான் இருக்குது.
மேற்க சரத்தில் வேறு இதோட இலக்கமான பாறை இருந்தால் சைடு போர் போடணும்.
ம் ம் ம்
சரியா? அதே மாதிரி இங்கிட்டு பார்த்து அங்கிட்டு ஒரு ஸ்கேன் எடுப்போம்.
சரிங்க சார்.
அங் இந்த பக்கம் இந்த பக்கம் மத்திய வச்சு பார்ப்போம்.
ம் ம்
அதாவது மேற்க கிழக்க இதை விட சிதைவு பாறை வந்தால் இதை சென்டர் பண்ணி பார்க்க போகிறேன்.
ஆ ஆ சரி சரி.
இதனுடைய கடினத்தன்மை என்னென்னு தெரிஞ்சிடும். அங்கிட்டு இலக்கமாக இருந்தால் அங்கிட்டு சைடு போர் போடணும். மேற்க இலக்கமாக இருந்தால் மேற்க சைடு போர் போடணும்.
மேற்கு சைடு போகணும்.
ஊர் இப்போ வந்து முள்ளிக்குளமா?
முள்ளிக்குளம் பஞ்சாயத்து துரைச்சாமி
துரைச்சாமிபுரம். ஓகே, ஆரம்பிச்சிருமா?
ஆரம்பிச்சிடலாம்.
அப்போ இதுதான் முதல் ஸ்கேனுங்கிறது.
ம் ம்
நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து. இது சைடு போடுற உடனே நான் நான் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மீட்டர் தான் வச்சுருக்கேன். நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம் தான் வச்சுருக்கேன்.
சரி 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 சரி.
அதுக்கு கீழே குறைவாக வைக்க முடியாது. மினிமம் நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம், நாற்பத்தஞ்சு மீட்ரு லென்த்துக்கு வச்சுருக்கோம். உங்கள் கிணத்தை சென்டர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ உங்கள் கிணத்தின் தன்மை, இங்கே கிணத்துக்கு மேற்க உள்ள இதனுடைய தன்மை, அங்கே அது என்ன தன்மைன்னு தெரிஞ்சிடும்.
அது
உங்களோட இதோட முடியுதா?
இல்லை, இது இந்த இடமே வேறு இடம் தான். இந்த இந்த ஆமாம், இது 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 ஃபுல்லாக இது இங்கேருந்து அந்த வரைக்கும் வரைக்கும் நம்ம இடம் தான்.
ஓ, இது வேறு இடமா? உங்கள் இடம். அப்போ இது வேறு ஆள் இடம்.
ஆமாம், இது வேறு வேறு இடம். இப்போ நம்ம தான் பாடுபடுதோம். இது ஒத்தி ஒத்திக்கு பாடுபடுதோம்.
சரி சரி சரி.
இங்கேருந்து இதுலேருந்து ஃபுல்லாக நம்ம இடம் தான்.
ம் இப்போ அடுத்து சைடு போர் ஒன்று இங்கே லென்த்தியாக போடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னு வைங்க, இங்கிட்டேருந்து நாற்பத்தஞ்சு மீட்டருக்கு பார்க்கணும்.
ம் ஆ பார்க்கணும்.
சரியா?
சரி சரி சரி.
ஆமாம், பார்த்துக்கோங்க. இது ஒரு ஸ்கேனு பத்து நிமிஷம் ஆகும். என்ன முடியும்?
பார்க்கட்டும் பார்க்கட்டும் பார்க்கட்டும்.
ம். இது ஊர் வந்து முள்ளிக்குளம், இது துரைச்சாமிபுரம். ஒன்றியம் வந்து சங்கரன்கோயிலா வாசுதேவநல்லூரா?
வாசு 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 வாசு.
வாசுதேவநல்லூர் ஒன்றியம், தென்காசி மாவட்டம். இது வரைக்கும் எதுவும் போர்வெல் போட்டு பார்த்துருக்கீங்களா?
ஆ, இது வரைக்கும் போகிறேன்னு போட்டதே கிடையாது.
சரி, இது வரைக்கும் இவங்க போர் போட்டதே கிடையாது.
இதான் ஃபஸ்ட் டைம் அது பார்க்குறதுக்கே நினைக்கிறது. நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம்.
ம்.
இதுக்கு முன்னாடி அப்பா பார்த்துக்கிட்டு
இது போர் போடணும், சைடு போர் போடணும், நட்டு போர், அந்த மாதிரி விஷயம் என்ன தான் இருக்குன்னு தெரியுதுக்காக அவர் நம்மளை அழைச்சிருக்காரு. இங்கே என்ன ஊர் தம்பி? ம மறுகால் குறிச்சி, அது இருக்குது மலையடி குறிச்சி, தாருகாபுரம்.
சருகா
மலையடி குறிச்சி தாருகாபுரத்தில் நாங்கள் சர்வே பண்ணி நிறைய தண்ணி உருவாக்கியாச்சு. அவர் அந்த ஏரியா சுற்று வட்டாரத்தில் யாரும் போ பல பேர் பல போர் போட்டுருக்காங்க, தண்ணியை உருவாக்கலை. இப்போ நாங்கள் மீ விஞ்ஞான முறைப்படி பார்த்தது ஒரு போர், அது கம்ப்ரஸருக்கு தான் ஓடும் அப்படின்னு தான் சொன்னேன். ஆனால் ஏழரை ஜிபி மோட்ரு இப்போ மாற்றி மாட்டியிருக்காரு.
போட்டு ஓட்டிகிட்டு இருக்கேன்.
அவ்வளோ சம்பளம் வரும்னு சொன்னார் அவரே. முதல்ல விவசாயம் பண்ணதுக்கு முன்னாடி உங்கள் இடத்தினுடைய நிலத்தடி பாறை அமைப்பு என்னங்கிறத தெரிஞ்சுக்காங்க.
ஆ ஆ
அது உங்களுக்கு கஷ்டம்தான், இருந்தாலும் புரிஞ்சுக்காங்க. ஏன்னா நீங்கள் இதில் தான் பாடுபடுறீங்க.
அது ஆமாம் ஆமாம். அதாவது ஆ அதில் உள்ள தெரிஞ்சுக்கணும்.
உங்கள் நிலத்துக்கு கீழே பாறை அமைப்பு என்ன தான் இருக்குது. மழை அளவு வச்சு நிலத்தடி நீர் வளம் கூடும் குறையும்.
அது
ஆனால் அதிக சிதைவு, நான் ஏன் நிலத்தடி பாறை அமைப்பு பாறை அமைப்புன்னு சொல்கிறேன், அதுதான் மிக முக்கியம். நிலத்தடி நீர் வளங்கிறது ஒரு ஒரு வருஷம் கூடும், ஒரு வருஷம் குறையும். ஆனால் பாறை வெடிப்பு பிளவுங்கிறது அது நிரந்தரம், அது மாறப்போகிறது கிடையாது.
மாற கிடையாது.
சரியா? மழையை பொறுத்து ஒரு வருஷம் கூடும், ஒரு வருஷம் குறையும், அது வந்து நிரந்தரம் கிடையாது. ஆனால் நிலத்தடி பாறை அமைப்புங்கிறது நிரந்தரமானது. அதனால் நிலத்தடி பாறை அமைப்பை கரெக்டாக உணர்ந்துக்காங்க. இது வந்து கருங்கல் கடினப்பாறை. நம்ம ரோடு மெட்டல் புழு மெட்டல் இருக்கும் இல்லையா, அந்த இது அந்த மலை இருக்குது பாருங்க, பெரிய மலை, அதனுடைய தொடர்ச்சி தான் இங்கே.
ஆமாம், அந்த மாதிரி அந்த ஆ ஆ
ஆனால் அங்கேயே நான் போர்வெல் போட்டு அந்த குளம் ஒன்று இருக்குது, உயிரிழப்புக்கு நேராக மே கொஞ்சம் வடக்கே மேற்கே ஒரு குளம் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு போர் போட்டிருக்கேன்.
இருக்கு இருக்கு இருக்கு.
அது இருபது ஆண்டுகளுக்கு மேலே இருக்கும். முந்நூறு அடி கீழே தண்ணி வந்த மாதிரி ஞாபகம். அந்த ஊருக்கு சப்பளம் அந்த போர் தான். அந்த ஊருக்கு போய் விசாரிச்சுக்காங்க. கருங்கல் பாறை முறிஞ்சு தான் தண்ணி வந்துச்சு.
சரி சரி.
அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்காங்கிறத நம்ம போர்வெலுக்கு பா பார்க்கும்போது தெரியும். இது ரெண்டாவது ஸ்கேனு. கிணற்றுக்கு மேற்க நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, முந்நூறு மீட்டர் ஆழம். அங்கே கிணத்து பக்கத்தில் சைடு போகிறதுக்குன்னு பார்த்ததில்ல, முப்பது அடிக்கு கீழே ஒன்று எதுவுமே இல்லை. கருங்கல் பாறை. அங்கே மேற்க பார்த்து சைடு போர் போட வேண்டிய தேவையில்லை. வடகிழக்கு மூலையில் ஒரு நூறு அடி மட்டும் போட்டால் போதும். அது நாற்பது அடி கிணறு இருக்குன்னா அது தூக்கி ஏந்தின மாதிரி போடணும். இல்லைன்னா கருங்கல்லே போயிட்டுனா அதுவும் வராது.
இந்த ஏரியாவில் ஒரே ஒரு சரம் அந்த கற்கள் பாறை முறிஞ்சு தண்ணி வரக்கூடிய வாய்ப்புள்ள இடம் ஒன்று இருக்குது. அந்த வீரிருப்பு மலை தூரத்தில் தெரியுது. அந்த மலை அடிவாரம் கொஞ்சம் தெற்க, அதாவது ஊருக்கு வடக்க கொஞ்சம் மேற்க குளத்துக்குள்ளே ஒரு போர், வாட்டர் போர்டு போர் போட்டிருக்கேன். அது முந்நூற்றி நாற்பது அடிக்கில் தண்ணி வந்த மாதிரி ஞாபகம். மூணே முக்கால் மூன்றரை இன்ச்சு ஈல்டு இருக்கும். அது அந்த ஊருக்கு சப்ளையே அந்த போர் தான். அந்த சரம் இங்கே தான் எங்கேயாவது கிராஸ் ஆகும். அதே மாதிரி இந்த லைன் நான் கை காமிக்க பாருங்க தம்பி, இந்த பனைமரம், இந்த பனைமரத்தை நோக்கி என்ன ஊர்லாம் இருக்குது?
வடமலாரம் மெயினாக வந்து வடமலாரம் மெயின் தான்.
இல்லை, அது வீரசாமணிக்கு மேற்க ஒரு ஊர் இருக்குல்ல?
அதுக்கு அடுத்து சாமியாபுரம் வரும். அதுக்கு அதுக்கு அடுத்து வந்து நம்ம
இல்லை இல்லை, அது ஒரு மலை இருக்கு இல்லையா, குகை மாதிரி ஒரு மலை வரும்ல, வீரசிகாமணி டு பாம்பு கோயில் சார்ந்த ரோட்டில்.
அது வந்து என்ன ஆவடியாநல்லூரா,
சரி, பாம்பு கோயில் சார்ந்த ரோடு இங்கே தானே இருக்குது.
அதுக்கு அந்த அந்த சைடில் அந்த சைடில் இருக்குது.
அது ரொம்ப விலகிட்டு. வீரசிகாமணி ஊருக்குள்ளே கூடி இந்த லைன் போனால் தண்ணி வராது.
அதுக்கடுத்து வந்து ஏதோ ஒரு அது ஆலம் கே கே ஆலங்குளம்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அந்த ஆலங்குளம், கே ஆலங்குளம் அந்த மாதிரி முத்துசாமியாபுரம், கே ஆலங்குளம்
ம் அந்த வீரசிகாமணி ஊருக்கு மேற்குனா ஆழத்தில் தண்ணி வந்துடும் தம்பி. வீரசிகாமணி ஊர் அது கொஞ்சம் கிழக்குன்னா தண்ணி வராது.
கிழக்குன்னா அந்த மாதிரி தான் வரும். அது கிழக்கு தான் வரும்.
கிழக்குன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இது அடுத்த நாற்பத்தஞ்சு மீட்ரு மூணாவது ஸ்கேனு மேற்க நோக்கி. ரெண்டாவது ஸ்கேன் நாற்பது மீட்ரு டிஸ்டன்ஸ் முந்நூறு மீட்ரு ஆழம் ஸ்கேன் பண்ணதில் ஒரு இடம், அதாவது பாறை வாவு கிடக்கு. நானூறு அடியிலேருந்து அறநூறு அடிக்குள்ளே ஒரு பாறை வாவு வெடிப்பு கிடக்கு. பட்டு போதிய அளவு அதில் தண்ணி நீரோட்டம் இந்த மாதிரி இல்லை. மற்றபடி ஃபுல்லாகவே பாறை தான். இருபது இருபத்தஞ்சி அடிகளை ஃபுல்லாக ஒரே மாதிரி பாறை, முடிவற்ற பாறை. இது மூணாவது ஸ்கேன் முடிவில் பதினெட்டு மீட்ரு டிஸ்டன்ஸில் முந்நூறு அடிக்குள்ளே ஒரு பாறை வெடிப்பு, அறநூறு அடிக்குள்ளே ஒரு பாறை வெடிப்பு இருக்குது. ரெண்டு வெடிப்பு இருக்குது. இது பார்த்ததில் இது கொஞ்சம் திருப்தியான பாயிண்ட்டு ஓரளவுக்கு. இது நாலாவது ஸ்கேனு. இந்த வயல் எல்லாம் குண்டு குண்டாக இருக்குது தனித்தனியாக. அங்கே மூணாவது ஸ்கேன் பார்த்ததில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். பார்த்ததில் அது கொஞ்சம் பரவாயில்ல. மேலே முந்நூறு அடிக்குள்ளே ஒரு பிரேக்கு, அறநூறு அடிக்குள்ளே ஒரு பிரேக்குன்னு ரெண்டு பிரேக் கிடக்கு.
பாறை வந்து டெக்னிக்கலாக சார்னகைட்னு சொல்லக்கூடிய ப்ளூ மெட்டல் ராக்கு, மிக மிக கடினமான கருங்கல் பாறை. இந்த ஏரியாவுக்கு ஒரு லென்த்து கேசிங் பைப் இறக்குனா போதும், எந்த ஈர கசிவும் எதையும் அடைக்கக்கூடாது. கீழே வந்து கருங்கல் பாறையிலையும் பாறை வெடிப்பு கிடக்கு. இது வீட்டடி இடம். இது அகலமே ஒரு பத்தடி கூட இருக்காது போல தம்பி. இந்த அகலம் பத்தடி.
அவ்வளோ அவ்வளோதான் இருக்கும்.
அதனால் நம்ம வெளி அடுத்தவங்க இடத்துல சேர்த்து பதிமூணு மீட்ரு வரைக்கும் இப்போ ஸ்கேன் பண்ணுறோம். இது ஆழம் முந்நூறு மீட்டர் ஆழம். இதுதான் ஊர் துரைச்சாமியாபுரம், முள்ளிக்குளம் பஞ்சாயத்து, வாசுதேவநல்லூர் ஒன்றியம். முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு முப்பத்தஞ்சு அடிக்குள்ளே ஒரு ஈரம் மட்டும் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, வாவு கிடக்கு, தண்ணி இல்லை. மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு கொஞ்சம் ஈரம் தெரியுது. நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு பாறை மாற்றம் கிடக்கு. இதுதான் ஃபஸ்ட்டு போர்வெல் போட்டு பார்க்க சொல்லியிருக்கேன். இது வீட்டில் வீட்டு மனையில் எடுத்த ஒரு ஸ்கேன். தேர்ட்டி ஃபைவ் ஃபீட்டுக்குள்ளே ஈரம் மட்டும் இருக்குது. மிக மிக கடினமான பாறை அமைப்பு. ஓரளவுக்கு மழை பொழிவு இருந்தாலுமே நிலத்தடி கடின பாறை அமைப்பால் நிலத்தடி நீர் வளம் மிகவும் குறைவாக காணப்படுகிறது.